அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பிளான் ப்ரெசன்டேஷன் என்னென்னா, welcome to Crypto Cros Fire. இந்த ப்ராஜெக்ட் வந்து லான்ச் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆக போகுது. டிசம்பர் செவன்த்தில் தான் லான்ச் ஆச்சு. சூப்பராக போயிட்டுருக்கு. அது போக இதோட அப்கமிங் ப்ராஜெக்ட்டும் ஒன்று சூப்பர் பூல் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று ஸ்டார்ட் ஆயிருக்கு நேற்றிருந்து. ஸோ அதுவும் பயங்கர ஸ்பீடாக ஃபயர் ஆகி போயிட்டே இருக்குது. இந்த பிளான் எப்படி போகுது, என்ன எந்த மெத்தடில் ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த பிடிஎஃப் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Crypto Cros Fire business start பண்ணுறதுக்கு fifteen dollar U S D T BEP twenty தேவைப்படுங்க. அது போக கேஸ் ஃபீஸ் பார்த்தோம்னா பிஎன்பி ஒரே ஒரு டாலர் வச்சுருந்தா போதும், இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நம்ம உள்ளே வந்துடலாங்க. ஸோ நம்ம கொடுக்குற அந்த பதினஞ்சு டாலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆயிரும். ஃபைவ் டாலர் வந்து ரெஃபரல் இன்கம்க்கும், ஃபைவ் டாலர் வந்து குளோபல் இன்கம் அதுக்கு வந்து அப்கிரேட் பண்ணி விட்டுரும். ஃபைவ் டாலர் பார்த்தோம்னா சிங்கிள் லெக் இன்கம்க்கு அப்கிரேட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்கலி உள்ளுக்குள்ளே இருக்கிற பேக்கேஜ் எல்லாமே வந்து சிஸ்டமே பண்ணிடும். நம்ம வந்து இதுக்குள்ளே மறுபடியும் என்ட்ரி பண்ண தேவையில்லை. இந்த பதினஞ்சுக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Type of income, referral income பார்த்தோம்னா இதில் ஒன்று, அப்புறம் குளோபல் இன்கம்னு ஒன்று இருக்குது, டீம் ரிட்டர்ன் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, குளோபல் சிங்கிள் லெக் இன்கம். மொத்தம் நாலு டைப் ஆஃப் இன்கம் இதில் இருக்குது. இப்போ ஒன்லைன் இன்கம் அப்படின்னு சொல்கிறோம்னா சிங்கிள் லெக் இன்கம், இது எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு கீழே எத்தனை மெம்பர் வர்றாங்களோ, அதாவது ஐம்பது மெம்பர் வந்திருப்பாங்க. அந்த ஐம்பது மெம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்போ டைரக்ட் ஒன்று கொடுக்குறீங்களோ அப்போருந்து உங்களுக்கு point five G point five dollar உங்களுக்கு கிரெடிட் ஆக ஆரம்பிக்கும். டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பத்து டாலர், இருபது நாளைக்கு அது கிரெடிட் ஆகுங்க. ஸோ அதே மாதிரி மறுபடியும் அந்த ஸ்டெப் ஒன்று முடிஞ்சிருக்கும், இருபது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டூரேஷன் முடிஞ்சோன்னா அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். செகண்ட் ஸ்டெப்புக்கு நீங்கள் உங்களுக்கு கீழே குளோபல் வைஸாக ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்திருப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு டைரக்ட் எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ இருந்து இந்த பாயிண்ட் ஃபைவ் டாலர் வர ஆரம்பிச்சிடும். டோட்டல் ப்ராஃபிட் பதினஞ்சு டாலர், முப்பது நாளைக்கு இது தொடர்ந்து ரிட்டர்ன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ தேர்ட் ஸ்டெப்லேயும் அதே மாதிரி இருபது இரநூறு நபர்கள் அதில் வருவாங்க. அப்போ நீங்கள் ஒரே ஒரு டைரக்ட் ரெக்குயர்மெண்ட் பண்ணுறீங்க, டைரக்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு எப்போ ஒரே ஒரு டாலர் உங்களுக்கு கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருது. டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தோம்னா முப்பது டாலர் உங்களுக்கு டோட்டலாக நடந்திருக்கும். முப்பது நாளைக்கு இதோட ப்ராஃபிட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது க்ளோஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இதுவும் ஸ்டார்ட் ஆயிரும், இதுவும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ வரிசையாக எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த இருபது நாள் முடிஞ்சுன்னா இது க்ளோஸ் ஆயிரும். செகண்ட் இது முப்பது நாள் முடிஞ்சுன்னா க்ளோஸ் ஆயிரும். மூணாவது வந்து முப்பது நாள் முடிஞ்சுன்னா க்ளோஸ் ஆயிரும்.
அதே மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது வந்து வரிசையாக நானூறு, எழுநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், பத்தாயிரம் மெம்பர்ஸ், இருபதாயிரம் மெம்பர்ஸ், முப்பதாயிரம் மெம்பர்ஸ், ஐம்பதாயிரம் மெம்பர்ஸ், எழுபதாயிரம் மெம்பர், ஒரு லட்சம் மெம்பர், கிட்டத்தட்ட பதினஞ்சு ஸ்டெப்பில் குளோபலைஸாக உங்களுக்கு இந்த மெம்பர்ஸ் எல்லாம் உள்ளே வந்திருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு டைரெக்டாக இதுக்கெல்லாம் கொடுத்துருக்க போகிறீங்க. பெர் டே ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், அப்புறம் மூணாவது ஸ்டெப்பில் ஒரு டாலர், நாலாவது ஸ்டெப்பில் ஒரு டாலர், அஞ்சாவது ஸ்டெப்பில் point one point five dollar, ஆறாவது ஸ்டெப்பில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டாலர், ஏழாவது ஸ்டெப்பில் ரெண்டாவது ரெண்டு டாலர், எட்டாவது ஸ்டெப்பில் ரெண்டு டாலர், ஸ்டெப் நைனில் வந்து மூணு டாலர், ஸ்டெப் டென்னில் மூணு டாலர், ஸ்டெப் லெவனில் நாலு டாலர், ஸ்டெப் டுவெலில் நாலு டாலர், ஸ்டெப் தேர்ட்டீனில் அஞ்சு டாலர், ஸ்டெப் ஃபோர்டீனில் அஞ்சு, லாஸ்ட்டு ஃபிஃப்டீனில் பார்த்தோம்னா ஒரு பத்து டாலர். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இவங்க சொன்ன அந்த ப்ராஃபிட் வரிசையாக நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட டோட்டல் போட்டு பார்த்தோம்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் வரும். இதோட டோட்டல் டேஸ் கவுண்டிங் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபது நாள் வருது. அது வரைக்கும் நம்மளுக்கு கண்டினியூட்டியாக இது டே பை டேயாக நம்மளுக்கு கண்டினியூட்டியாக இது கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இதுக்குள்ளே வர்றதுக்கு என்ன எலிஜிபிள் ஆகணும்னா என்ன பண்ணணுங்க, நம்ம ரெண்டே ரெண்டு டைரக்ட் தான் கொடுத்துருக்கணும். அந்த ரெண்டு டைரக்ட் கொடுத்தா சிங்கிள் லெக்குக்கும் குளோபலுக்கும் நம்ம எலிஜிபிள் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம்னா குளோபல் இன்கம். குளோபல் இன்கம் எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, ஸ்டெப் ஒன்ல மூணு மெம்பர்ஸ் உங்களுக்கு அந்த நாம் ஃபஸ்ட்டு சொன்னோம்ல மூணு மூணு அஞ்சு அஞ்சு டாலராக ஷேர் பண்ணி விடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மெத்தடில் மூணு மெம்பருக்கு வந்து உங்களுக்கு டோட்டல் ப்ராஃபிட் பதினஞ்சு டாலர் கொடுத்துருப்பாங்க, உங்கள் வேலெட்டில் வந்திருக்கும். ஆட்டோ அப்கிரேட் அஞ்சு டாலர் நடந்திருக்கும். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பத்து டாலர் உங்கள் வேலெட்டில் ஆட்டோ கிரெடிட் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி நாலு மெம்பர்ஸ், ஆறு மெம்பர்ஸ், எட்டு மெம்பர்ஸ், ரெண்டு ரெண்டு நபர்கள் மாத்திரம் தான் கூட்டிகிட்டே இருக்கும். பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, முப்பது, இந்த மாதிரி பதினஞ்சு ஸ்டெப் வரைக்கும் முப்பது நபர்கள் உங்களுக்கு குளோபல் வைஸாக வந்து உட்காந்துருப்பாங்க. டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இதில் இருக்கிற மாதிரி பதினஞ்சு டாலர், இருபது டாலர், அறுபது, நூற்றி அறுபது, நானூறு, தொள்ளாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஐயாயிரத்தி நூற்றி இருபது, பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது, இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு, ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது, அஞ்சு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தான். இது எல்லாமே அப்கிரேட் வந்து சிஸ்டமே அதுவே பண்ணிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்புக்கு அஞ்சு, செகண்டுக்கு பத்து, தேர்டுக்கு இருபது, இது வந்து சிஸ்டமே பண்ணும், நம்ம கை காசு போட தேவையில்ல. ஆட்டோ அப்கிரேஷன் பதினாலு ஸ்டெப் வரைக்கும் அதுவே பண்ணிடுங்க. ஸோ நெட் ப்ராஃபிட் இதில் இருக்கிற மாதிரி பத்து டாலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு பன்னெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் வரும். இப்போ ரெண்டையும் டோட்டல் போட்டு பார்த்தோம்னா இருபத்தி நா நாலு லட்சம் சம்திங் இதில் வந்து கிரெடிட் ஆகும். அது ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டு. இது எல்லாமே குளோபல் வைஸாக வரப்போகுது. இதுக்கும் இதே மாதிரி தான் ரெண்டு நபர்கள் நீங்கள் அங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்குற அந்த ரெண்டு நபர்களையும் இதுவும் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் ஆகிடுங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம்னா ரிட்டர்ன் கமிஷன், நம்ம லெவல் கமிஷன் இது தர்றாங்க. நம்ம ப்ராஃபிட் எடுத்துட்டோம்னா அந்த ப்ராஃபிட்லேருந்து டென் பர்சன்டேஜ் எடுத்து எட்டு லெவலுக்கு பிரித்து விட்ருவாங்க. ஃபஸ்ட் லெவலில் நாலு, செகண்ட் லெவலில் ரெண்டு பர்சன்டேஜ், மூணாவது லெவலில் ஒன்று, நாலாவது லெவலில் ஒன்று, அஞ்சாவது லெவலில் பாயிண்ட் ஃபைவ், ஆறாவது லெவலில் பாயிண்ட் ஃபைவ், ஏழாவது லெவலில் பாயிண்ட் ஃபைவ், எட்டாவது லெவலில் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இந்த மெத்தட் வந்து யார் யார் உங்கள் டீமில் எட்டு நபர் எட்டு லெவலில் இருக்காங்களோ அவங்க இந்த மேலே சொன்ன அந்த ப்ராஃபிட் எல்லாமே எடுக்கிறப்ப அங்கேருந்து உங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் கால்குலேஷன் பண்ணி உங்கள் வேலெட்டில் இமிடியேட்டாக கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட் அப்கமிங் ப்ராஜெக்டில் நாலு இருந்துச்சு, இப்போ ஒன்று லான்ச் ஆயிடுச்சு. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லான்ச் ஆயிடுச்சு. இப்போ அப்கமிங்கில் மூணே மூணு ப்ராஜெக்ட் தான் இருக்குது. Cross Fire multi mining, Cros Fire code boost, அதுபோக கிராஸ் ஃபயர் மல்டி கேமிங், இந்த மூணு ப்ராஜெக்ட் அப்கமிங்கில் இருக்காங்க. ஸோ இப்போ நான் நேற்று லான்ச் ஆன ப்ராஜெக்டை பற்றி இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Introduction for crypto Cros Fire super pool. Super pool அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெரிய மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்பு இதில் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ரொம்பவே அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும், கொஞ்சம் கன்ஃபியூஸாகவும் இருக்கும். ஆனால் எங்கேருந்து எது வருது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக போய் பார்த்தா தான் புரியும். அது கொஞ்சம் டெப்த்தாக நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை இது இந்த வீடியோ பார்த்தாலோ இந்த பிடிஎஃப் படித்து பார்த்தாலும் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அது போக வேலெட்டுக்குள்ளே போய் எப்படிலாம் இன்கம் வந்திருக்குன்னு ஒரு கிளைன்ஸ் பார்த்தா நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ நேற்று லான்ச் ஆயிருக்கு, ஒரு புரியறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்குது. ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நம்ம அதை கரெக்டாக புரிஞ்சு ஜூம் மீட்டிங்லாம் நடக்குது, அதிலெல்லாம் நம்ம வந்து கலந்துக்கிட்டோம்னா இதோட நாலேஜு டெப்த்தை நம்ம எவ்வளோ புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ நம்மளுக்கு இன்கம் இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோங்க. ஸோ இது smart chain contract decentralised B to B smart contract பிளாட்ஃபார்மில் இயங்கிட்டு இருக்குது. பினான்ஸ் ஸ்மார்ட் செயின் தான். ஹெல்மெட்ஸ் மிடில் மேன் யாருமே கிடையாது. Individual transaction directly with each other, fast, secure and borderless. எவ்வளோ ஸ்பீடாக இன்கம் வருமோ அவ்வளோ ஸ்பீடாக இதில் இன்கம் கிடச்சிக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. நம்ம வேலெட்டை ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே கும்யூனிட்டி ஆகி கும்யூனிட்டி ஆகி உட்காந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நைட்டெல்லாம் நிறைய பேர் என்ட்ரிஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேரோட வேலெட்டில் வந்து நம்பிக்கிட்டு இருந்துச்சு. பெரிய மிகப்பெரிய வருமானம் இதில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம லீடர்ஸ்க்கு எல்லாமே வந்து வித்தின் ஒரே ஒரு நைட்லேயே கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு டாலர் சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ மிகப்பெரிய வருமான வாய்ப்பு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. How it work, இது எப்படி வேலை பார்க்குதுன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் வேலை பார்க்குது. இன்டர்ஃபேஸ் தான், simply accessible platform for everyone. Register பண்ணுறதா இருக்கட்டும், வேலெட் ஓப்பன் பண்ணி அதுவே ஆல்ரெடி வேலெட் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க பதினஞ்சுலேயே, அதே வேலெட்டில் தான் இதுலேயும் வந்து கம்யூனிகேட் ஆக போகுது. So no admin control, hundred percentage decentralise, transaction visible, blockchain instant transfer, all payment go to directly to your wallet without delay. ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட வித்தவுட் டிலே இல்லாமல் உங்களுக்கு வேலெட்டில் கிரெடிட் ஆயிருங்க. அந்த அளவுக்கு இதில் எஃபெக்டிவாக இருக்குது. So super pool business start பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டாலர் இருந்தால் போதும். U S D T B E P twenty gas fees அதே மாதிரி ஒரு ஒரு பிஎன்பி வச்சுருந்தா போதும்.
இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி ஆகுதுன்னா, ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் வந்து டைரக்ட் இன்கம் பதினஞ்சு டாலர் ஆகும், சூப்பர் பூல் இன்கம் பதினஞ்சு டாலர் ஆகும், லெவல் இன்கம்க்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஆகவும், ராயல்ட்டி இன்கம்காக டூ பாயிண்ட் ஃபைவ் ஆகவும், அஞ்சு டாலர் வந்து Cros Fire single leg income ஆகவும் நம்மளுக்கு அஞ்சு விதமாக டிவைட் பண்ணி விட்டுருதுங்க. மேலே சொன்ன அந்த பதினஞ்சு டாலருக்கும் நாலு மூணு விதமாக டிவைட் பண்ணி விட்டது. இது ஒரு அஞ்சு விதமாக, மொத்தம் எட்டு விதமாக டிவைடிங் சிஸ்டம் ஆகுது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஸ்ட்ரிபியூஷன் தான். வேலெட்டில் போய் எங்கேயுமே போய் ஸ்டோர் ஆகாது. என்ன இன் ஆகுதோ அப்படியே அவுட் ஆயிரும். ஸோ அதில் வந்து ஒரு நாலு இன்கம், இதில் ஒரு அஞ்சு இன்கம், பதினஞ்சில் ஒரு நாலு இன்கம் கிடைக்குது, இதில் ஒரு அஞ்சு இன்கம், மொத்தம் ஒம்பது இன்கம். எவ்வளோங்க? நாற்பத்தஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு ரெண்டையும் கூட்டினா அறுபதே டாலர் தான். அதுலேயே நம்மளுக்கு இவ்வளோ இன்கம் கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்க, மிராக்கலாக தான் இருக்குது. இது எப்படி இயங்குதுன்றது பார்ப்போம் வாங்க. டீம் ஜியானாலஜி. இப்போ இதில் பார்த்தோம்னா யூ அப்படிங்கிறது நீங்கள். இப்போ இது வந்து left to right, right to left, உங்கள் டீம் மூலமாகவும் குளோபல் மூலமாகவும் இப்படி தான் வந்து உட்காரும். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு நபர்கள் கொடுக்குறீங்களா, யூ யூ ரெண்டு நபர்களுக்கு கொடுத்துட்டீங்க. இப்போ மொதல் நபர்கள்லேருந்து உங்கள் டீம் மூலமாக வர்றவங்க ஒன்றாவதுல உட்காருவாங்க, அடுத்தது வர்றவங்க ரெண்டாவதுல உட்காருவாங்க, அடுத்ததில் வர்றவங்க மூணாவதுல, இல்லை குளோபல்லேருந்து வர்றவங்க நாலாவதுல, அப்லைன்லேருந்து வர்றவங்க அஞ்சாவதுல, வேறு டவுன்லைன்லேருந்து வர்றவங்க ஆறாவதுல, இப்படி ஃபுல்லப் ஆகிட்டே இருக்கும். Left to right, right to left, இந்த மெத்தடில் இது வந்து ஃபுல்லப் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டைப் ஆஃப் இன்கம். இதில் என்னன்னு பார்த்தோம்னா direct income, pool income, level income, royalty income, reinvestment income. இதில் ஒன்றே ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஆடாக இருக்குது. அதில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை பதினஞ்சில். இதில் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் எப்பப்போ பண்ணுறோமோ அப்பப்போ நம்மளுக்கு வந்து அந்த டீம் மூலமாக ஆறு ஆறு பேமெண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பேமெண்ட் பதினஞ்சு சூப்பர் பூலோடது, அப்போ ஆறு பேரோடது நம்மளுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அந்த நான் முதல் காமிச்சேன்ல அந்த ஜியாலஜி பிரகாரம் ஒரு ஆறு ஆறு பேர் வந்து அது வந்து கிரெடிட் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அது முடிஞ்சோடனே இன்ஆக்டிவ் ஆயிரும், திருப்பி ஆக்டிவ் பண்ணணும். வேலட்லேயே இருக்கும் அந்த அமௌண்ட்டு, நம்ம வந்து ஆக்டிவ் மாத்திரம் கொடுத்தா போதும். ஸோ ஏன் மல்டிபிள் டைம்ஸ் டைரக்ட் இன்கம் பார்த்தோம்னா பதினஞ்சு டாலர் எகைன் it again நம்ம எவ்வளோ டைரக்ட் கொடுத்துருமோ அவர் மூலமாக நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. சூப்பர் பூல் இன்கம் அதே மாதிரி பதினஞ்சு dollar again it again each fifteen dollar for income by team enrol members. எத்தனை பேர் இந்த டீமுக்குள்ளே வர்றாங்களோ அவங்ககிட்ட இருந்து ஒவ்வொரு நபர் மூலமாகவும் பதினஞ்சு பதினஞ்சு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி இதுதான். மொதல் வந்து பாயிண்ட் ஃபைவ், பாயிண்ட் ஒன்று, டூ, ரெண்டு, மூணு, அஞ்சு அந்த மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ மு முழுசாக பதினஞ்சு பதினஞ்சு சொலையாக வந்து உட்காருது. ஸோ அந்தளவுக்கு ஸ்பீடாக ஃபுல்லப் ஆகுது, இன்கமும் ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, லைவாக ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இணைச்சி விடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா லெவல் டிஸ்ட்ரிபியூஷன். லெவல் பார்த்தோம்னா இதில் மொதல் இதில் வந்து எட்டு லெவல் இருந்துச்சு, இதில் பதினஞ்சு லெவல் இருக்கும். ஃபர்ஸ்ட் லெவலில் பார்த்தோம்னா ஒரு டாலர். இது டூ மேட்ரிக்ஸில் இயங்கிட்டு இருக்குது. ஒரு டாலர்னா உங்கள் ஃபர்ஸ்ட் லெவலில் ரெண்டு நபர்கள் வந்திருக்காங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரெண்டையும் கூட்டினா ஒரு டாலர். செகண்ட் லெவலில் நாலு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா ரெண்டு இன்ட்டு பாயிண்ட் ஃபைவ் போட்டோம்னா ரெண்டு டாலர். இந்த மாதிரி டூ மேட்ரிக்ஸில் இது இயங்கிக்கிட்டே இருக்கும். இதோட ஃபுல் இன்கம் பார்த்தோம்னா பதினஞ்சாவது லெவலில் பதினாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டாலர் வரைக்கும் இருக்குது. ஸோ பதினாறாவது லெவலும் வரும், பதினேழும் வரும், பதினெட்டும் வரும். இங்கே நம்மளுக்கு வந்து ஃபுல்லப் ஆகிட்டே இருக்கும். பதினஞ்சில் ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துக்கிட்டே இருக்கும். Your level income again and again across all levels. எல்லா லெவலும் எல்லா மெம்பர்ஸும் அப்கிரேட் பண்ண, அவங்க ப்ராஃபிட் எடுக்க, அவங்க உள்ளே வர வர நம்மளுக்கு வந்து எகைன் அண்ட் எகைனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி இவ்வளோ இன்கம் நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இதில் ராயல்ட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது முதல்ல இல்லை, இதில் வச்சுருக்காங்க. ஸோ ராயல்ட்டி டிஸ்ட்ரிபியூஷன் எது கொடுத்துருக்காங்கன்னா, நான் சொன்ன அந்த ரெண்டரை டாலர் கொடுக்குறாங்கல்ல, அந்த ரெண்டரை டாலர் வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் அஞ்சு டைரக்ட் வந்து நாற்பத்தஞ்சு டாலரில் உங்களுக்கு உள்ளே வர வச்சிருக்கீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். அதே இது பத்து டாலர் பத்து பேர் டைரக்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். அதே இது டைரெக்டாகவே நீங்கள் நாற்பத்தஞ்சில் வந்து பதினஞ்சு பேரை கொடுத்துட்டீங்கன்னா நூறு பர்சன்டேஜும் உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். ஒவ்வொரு நபர்கள் உங்கள் டீம் மூலமாகவோ குளோபல் மூலமாகவோ யார் யார் இணைகிறாங்களோ ரெண்டரை ரெண்டரை டாலர் உங்கள் வேலெட்டில் இமீடியட்டாக வித்தின் ஃப்ராக்ஸ் ஆஃப் செகண்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். You can earn royalty once you have more than five direct referral. இது மாத்திரம் தான் பண்ண வேண்டியது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். You will get royalty again and again as soon as the I Ds comes in the system. எவ்வளோ ஐடிஸ் இந்த சிஸ்டத்துக்குள்ளே விழுகுதோ அவ்வளோ ஐடிக்குலேருந்தும் உங்களுக்கு இந்த ராயல்ட்டி இன்கம் விழுந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வேலெட்டில் ஆட்டோ கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். You will get the royalty immediately in your wallet. இமிடியேட்டாக உங்களுக்கு வேலெட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ரூல்ஸ் என்ன சொல்ல வராங்கன்னா, இதில் மினிமம் ரெண்டு நபர்களை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. One time to be eligible for the six recurring payment. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ரெண்டு டைரக்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து one time eligible for six recurring payment. ஆறு நபர்கள் மூலமாக ஆறு ஐடி மூலமாக உங்களுக்கு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஆக்டிவ் ஆயிரும். நீங்கள் அடுத்து நீங்கள் ஆக்டிவ் பண்ணிங்கன்னா மறுபடியும் இந்த ஆறு நபர்கள் ஆறு பேமெண்ட்டு உங்களுக்கு ரொட்டேனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். Multi reactives with fourteen forty five dollars, அதாவது அதிகமாக இல்லை, அதே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸில் தான் உள்ளே வர போகிறீங்க. அந்த ஆறு பேமெண்ட்டும் அதே மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல வராங்க. Without two direct sponsor user will be only receive two payment. நீங்கள் வந்து டைரக்ட் ஸ்பான்சர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் within only receive two payment, உங்களுக்கு கீழே இருந்து ரெண்டே ரெண்டு பேமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு மேலே ஆகாது. நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். For each sponsorship the first payment goes to the sponsor and the second payment go to the eligible person. இப்போ அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஈச் ஸ்பான்சர்ஷிப், எந்தெந்த ஸ்பான்சர்ஷிப் இருக்காங்களோ first payment goes to the sponsor. யார் அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்ககிட்ட போய் உட்காந்துரும். So and the second payment goes to the eligible person. வேறு யார் வந்து ஆக்டிவ் பண்ணி உட்காந்துருக்காங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் உட்காந்துரும். If your I D becomes inactive or reactives non working payment. இது எல்லாமே வந்து If you if your I D becomes inactive or receive non working payment, the system will be automatically sur supersede and the credit the payment to the next eligible person. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, if your I D becomes in inactive the receive non working payment, non working payment வந்து ரிசீவ் பண்ணுறீங்கன்னா the system will be automatically supersedes and the credit the payment to the next eligible. நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த எலிஜிபிள் யார் இருக்கோ அவங்கள தேடி கொண்டு போய் பிடிச்சி அங்கே போய் அந்த பதினஞ்சு டாலர் உட்காந்துரும் சொல்ல வராங்க. ஸோ நம்ம இதில் வந்து அலர்ட்டாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம எப்போவுமே ஆக்டிவ்லேயே இருக்கணும். எப்போவுமே அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் அதில் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது எப்போ நம்மளுக்கு வந்து சிகப்பு கலரில் இன்ஆக்டிவ் ஆகுதோ ஆக்டிவ் பண்ணி விட்டுற வேண்டியதான். அதுதான் இதில் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை நம்ம வந்து எது கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம ஆக்டிவாக இருக்கோமா இல்லையான்னு சொல்லி சிஸ்டம் நம்மளை செக் பண்ணுறதுக்காக அது கொடுத்துருக்கு. ஏன்னா நிறைய பேர் குளோபலில் வரும் குளோபலில் வரும் வந்து வேலட்டே மறந்து ஓப்பன் பண்ணியே பார்க்க மாட்டாங்க. நம்மளுக்கு ரெண்டு இன்கம் வந்துக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேலையும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து உடைக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு வேலையை போட்டாங்க. இதில் நம்ம ஆக்டிவ் பண்ணுறதுக்கு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் மறுபடியும் பண்ணுறப்ப இது வந்து மறுபடியும் மறுபடியும் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. The reactivation payment for direct sponsor always goes to the sponsor. எப்பப்போ நீங்கள் வந்து ரீஆக்டிவ் பண்ணுறீங்களோ அந்த ஸ்பான்சருக்கு யாரோ அவங்களுக்கு போய் பதினஞ்சு பதினஞ்சு டாலர் ஆட்டோமேட்டிக்கலாக போய் உட்காருங்க. If a user receive two non working payment and then sponsor one direct, நீங்கள் ஒரே ஒரு டைரக்ட் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நான் ஒர்க்கிங் பேமெண்ட் ரெண்டு மாத்திரம் தான் கிடைக்கும். அதுவும் தெளிவாக சொல்லிடுறாங்க. They will be once again start receiving cycle payment repeatedly. திருப்பி நீங்கள் சைக்கிள் பண்ண வச்சிட்டீங்க, ரெண்டு பேரை கொடுத்துட்டீங்கன்னா அது பாட்டுக்கு சைக்கிள் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். The reactivation fee remains fixed at forty five dollars with the same distribution structure. இதில் எதுவும் அதிகமாக கொடுக்கல, நாற்பத்தஞ்சு டாலர் தான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. ரிமைனிங் இதே தான் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா, இதில் சேஃபால் வேலெட் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். Trust token packet, trust wallet, MetaMask, இது எல்லாமே வச்சு நம்ம இதை வந்து ரன் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான் இதோட விஷயங்கள். நிறைய பேர் ரன் பண்ணி நிறைய இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேறு ஏதாச்சும் கொரிஸ் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னென்ன மெசேஜ் பண்ணணுமோ எல்லாமே இது மூலமாக நான் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் கமெண்டில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போய் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ரெட்டிஃபிகேஷன் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thank you very much.